ஐயோ, எவ்வளோ நவாப்பழம் எப்பப்பா! ஏ நாக்கு ஊறுதுப்பா. கடையில் திங்கிறதோட மரத்தில் பறித்து திங்கிறது தான் சுகமாக இருக்கும். அப்படியே ஒரு நவாப்பழத்தை பிச்சு, இந்த இந்த எறும்பு தான்ப்பா நமக்கு ஆகாது. சர்ருன்னு கடிப்பான். இது சிவப்பு கலரு எல்லாத்துலேயும் ஒட்டி இருக்க, எப்படி பறிக்கிறது? ஒரு பீஸ் மட்டும் எனக்கு கொடுங்கடா, இதை பறிக்கலாம். ஒரு பீஸ் மட்டும். அப்பா, எப்படி இருக்கு பாருங்க நம்ம அப்பளம். டேய் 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 டேய், கடிக்கதான்ப்பா செய்யுது. அருமையான நவாப்பழம். ஆ, எறும்பு எறும்பு இல்லைங்க, அந்த காம்பு. டீச்சர் ஆ ஆ சூப்பராக இருக்குங்க.